காலம் காலமாக நாங்கள் எல்லாம் உழுது கொண்டிருக்கின்ற இனாம் நிலங்கள் இந்த நமது மாவட்டத்திலே மிக பெரும் ஒரு பிரச்சனையாக வாழ்வாதார பிரச்சனை எங்களுக்கு தலைக்கு மேல் உள்ளது. பல முறை பல முறை இது தொடர்பாக பல்வேறு பகுதிகளிலும் போராட்டங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இனாம் நிலங்களை அறநிலையத்துறை எங்களுடைய நிலம் என்று எங்களை படிப்படியாக வெளியேற்றுகின்ற முயற்சியை மேற்கொள்கிறார்கள். நாங்கள் ஒவ்வொரு முறையும் அந்த நிலத்தை காப்பாற்றுவதற்கு எங்களுடைய முன்னோர்கள் வழியிலே காடு மேடாக கிடந்த நிலங்களை பதன்படுத்தி எங்களுக்கு இன்றைக்கு வயல் கட்டி பிஏபியினுடைய பாசன ஆயக்கட்டில் அந்த நிலங்கள் இருக்கிறது. அந்த நிலங்கள் உங்களுக்கு சொந்தமில்லை, எங்களுக்கு சொந்தம் என்று அறநிலைத்துறை தொடர்ந்து வந்து அந்த நிலங்களை எங்களுடைய பட்டாவிலே இருக்கின்ற பெயரை நீக்குவதும் ஜீரோ மதிப்பு செய்வதும் எந்த ஆளாக இருந்தாலும் எதையும் மதிக்கிறது இல்லைங்க. சிஎம் ஆர்டர் இருக்குதா மதிக்க மாட்டேன், அதெல்லாம் எங்களை கட்டுப்படுத்தாது. கோர்ட் ஆர்டர் இருக்குதா அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன். ஏற்கனவே ஆட்சியர் போட்ட உத்தரவுக்கு அதெல்லாம் எங்களுக்கு கட்டுப்படுத்தாது, எதுவுமே கட்டுப்படுத்தாது. அப்புறம் எதுக்கு இவங்க தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க? எங்களுக்கு ஒன்றும் புரியலைங்க. எங்க கூட அவங்க கூட மல்லு கட்டுற வேலையை ஒன்றும் முடியல. தற்கொலை தான் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குதுங்க. இனாம் நிலத்தை வச்சிருக்கின்ற விவசாயிகள் உயிரை கையிலே பிடித்துக் கொண்டு தூக்கு கயிறு கழுத்திலே நெருக்கி கொண்டிருக்கிறது. சொந்த ஊரிலே சொந்த பூர்வீகமாக வாழ்ந்தவர்கள் ஒரு விவசாயிகள் அகதியாக்குகின்ற நிலைமையை இந்த அரசாங்கம், இந்த நிர்வாகங்கள் செய்கிறது என்று எங்களுக்கெல்லாம் மிகுந்த வேதனையோடு அந்த குடும்பங்கள் தற்கொலை வரை போயும் கூட ஏதோ சொல்லி சொல்லி காப்பாற்றி வச்சிருக்க. ஊர்ல அவமானம் தாங்க முடியல, என்ன பண்ண முடியும்? நிலத்தை அபகரிக்கிறாங்களே, பகல் கொலையா இருக்குது இது. எல்லா ஆவணத்தையும் நீக்கிறாங்க, நாங்க என்ன பண்ண முடியும்? கடிதம் கொடுக்குறாங்க, வருவாய்த்துறை நீக்கி விட்டுருது. விஏ சொல்றாரு, அதை அவங்க பாக்குறாங்க, நாங்க என்ன பண்ண முடியுங்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விவசாயிகளையும் ரகசியமாக அழைத்து கையொப்பம் பெறுவதும் மிகவும் அநியாய கொடுமை நடக்கிறது. இதை நமது மாவட்டத்தில் முழுமையாக தடுத்தாக வேண்டும் சொல்லுகிறோம். எந்த உயிர் சேதம் ஏற்படுவதற்கு முன் நீங்கள் இதை தடுத்தாக வேண்டும் நான் கேட்டுக்கொள்கிறோம். வேற ஒண்ணுமே பண்ண முடியலைங்க. இனாம் நிலத்தினால எங்களுடைய வாழ்வாதாரம், கிணறு வெட்டியாச்சு, போர் போட்டாச்சு, ஏற்கனவே பூர்வீக பத்திரம் 100 120 வருஷமா வெள்ளைக்காரன் காலத்துல பத்திரம் இருக்குது, எதுவுமே கட்டுப்பட மாட்டேன்னு சொல்லி ஒரு துறை இருக்குது. எதையும் என்ஓசி கொடுக்கறதில்ல, போய் கேட்டா எங்கிட்ட இல்லைங்கிறாங்க. இப்ப என்ன இந்த 2 மாசத்துல என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அழுகுமலை வில்லேஜ் பக்கத்து வில்லேஜுகளையும் போய் ஏற்கனவே தொடர்ந்து பூர்வீகமா உழுந்துட்டு இருந்தா பட்டா இருக்கிற நிலத்துல பல்லடத்தினுடைய சார் பதிவாளர் அலுவலகத்துல போய் இந்த புலங்களுக்கெல்லாம் பத்திரப்பதிவு செய்யக்கூடாது, அவங்களுடைய வேற எந்த வகைப்பாடு மாற்றக்கூடாதுன்னு ஒரு கடிதம் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அங்க போனா அவங்க என்னங்கிறாங்க, நீங்க HRLC போய் பாருங்கிறாங்க. இங்க வந்து கேட்டா எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்க அங்கேயே போய் பாருங்கிறாங்க. அவங்க அதுக்கு அதுக்கு நடக்கிற ஒரு செட்டில்மெண்ட் கூட வந்து பெரிய கிடந்து வாங்க முடியல, அண்ணன் தம்பிக்கு பிரிக்க முடியல நிலத்தை. என்ன பண்றது, என்ன வாழ்வாதாரம் என்ன எங்களுக்கு, வேற என்ன பண்ண முடியும்? இனாம் நிலம் அரசாங்கம் 7 முறை 7 8 சட்டங்கள் போட்டிருக்கிறது. 8 சட்டங்கள் போட்டும் எங்களுக்கு என்ன பயன் இருக்கிறது நாட்டில்? இனாம் ஒழிக்கப்பட்டது சொல்கிறார்கள், இனாம் ஒழிக்கவில்லை. அறநிலைத்துறை வந்து எங்களை ஒழித்துக் கொண்டிருக்கிறது. இனிமேல் அறநிலைத்துறை தொடர்ந்து எங்களுடைய கிராமங்களிலே எங்கள் விவசாயிகள் மீது எங்களை வந்து அவமதித்துக் கொண்டு கிராமங்களில் போர்டு வைக்கிறது, தொடர்ந்து வந்து எங்களை வந்து அச்சுறுத்துறது, ஜீரோ பாயிண்டா இருந்தாங்கன்னா நாங்கள் நிச்சயமா எங்க கிராமத்தை விட்டு நாங்கள் வெளியிட மாட்டோம்னு இன்னைக்கு இந்த அரங்கத்தில் சொல்லிக்கிறோம். தயவு செய்து கிராமங்களில் எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய நிலம், எங்களுடைய உயிர் நாங்கள் விட மாட்டோம். அதிகாரி நீ வந்தா நாங்கள் வெளியே விடவே மாட்டோம்னு சொல்லி இந்த அரங்கத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். மிகுந்த வேதனையில சொல்றவங்க இதெல்லாம் வயிறு சொல்றோம் நாங்கெல்லாம்.
இல்லைன்னா பணத்தை வாங்கி கொடுத்துருங்க, நாங்க குடிச்சு செத்து போயிடுறோம்.
அறநிலையத்துறை அதிகாரிகள்
எங்க கடைசியில நீங்க எங்க நிலத்தை எடுத்துக்கங்க, அவ்வளவுதான். நாங்க மாண்டு போனதுக்கு அப்புறம் எங்க நிலத்தை எடுத்துக்கங்க.
HRNC அதிர்ச்சி.
நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து கோயில் பேர்ல இருக்கிற இனாம் லேண்ட் மட்டும் தான் சார் இருக்கிறாங்க. E2 1 பேருக்கு கொடுத்துற இனாம் கோயில் பேர் இருந்தால் மட்டும் தான் சார் நடைமுறை இருக்கிறாங்க. அவங்க பேருக்கு எதுவும் எடுக்கலைங்க சார். கோயில் பேர் இருக்கிறத மட்டும் தான் இருக்காங்க நம்ம எல்லாமே.
ஐயா, இல்ல இல்ல ஐயா, நீங்க 1963க்கு முன்னாடியே நீங்க இனாமே கொண்டு வரக்கு முன்னாடியே பத்திரம் இருந்தா அவங்களுக்கு நிலைமை என்ன? எல்லாத்துக்கும் தாய் பத்திரம் கேக்குறீங்க, பதிவுத்துறையில கேக்குறீங்க. நாங்க தாய் பத்திரம் வச்சுக்கிறோம். 1902 1900 இருந்து எங்ககிட்டயே ஆவணம் பத்திரம் வச்சிருந்து கரெக்டா பத்திரத்தை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்களே, பத்திரத்தை வாங்கி வச்சு வெரிஃபை பண்றீங்களே, வெரிஃபை பண்ணுங்கிறீங்க, அறநிலையத்துறை சொல்றீங்க, விவசாயி ஆஜராகவில்லைன்னு போடுறீங்க. இதுல என்ன நடக்குதுன்னா, எல்லாத்துக்கும் நீதிமன்றம் இருக்குது, எங்களுக்கு நீதிமன்றம் இருக்குது. வருவாய்த்துறையில நம்ம இருந்தா சிவில் நீதிமன்றத்துக்கு போறோம். இவங்களே வழக்கு போடுவாங்க, இவங்களே விசாரணை நடத்துவாங்க, இவங்களே வரலன்னு சொல்லிடுவாங்க, இவங்களே ஆணையரை போட்டு ஜட்ஜ் போட்டு தீர்ப்பு சொல்லி முடிச்சு கொடுத்துருவாங்க. அந்த தீர்ப்பு வாங்கி பதிவுத்துறையிலையும் வருவாய்த்துறையிலையும் கொடுத்து அவங்க மாத்தி விட்டுறாங்க. வருவாய்த்துறை இதில் எப்படி வந்து மாத்துது? வருவாய் ஆவணங்களை பாதுகாக்க வேண்டும். இத்தனை நாள் எதுக்கு எங்களுக்கு பட்டா கொடுத்து வச்சிருந்தீங்க? இத்தனை ஆண்டு காலமும் கிட்டத்தட்ட 100 ஆண்டு காலம் இருந்த எங்கள் பட்டாவை ஒரே நாள்ல நீக்கிறீங்க, என்ன வெடி வெடி நீக்கிறீங்க. நாங்க இங்கே லோனுக்கு போனா சொசைட்டிக்கு போய் பார்க்கும் போதா பகீருங்குது. போய் பாருங்க, எத்தனை பேர் மாத்திரை போட்டு எல்லாம் படுத்துக்கிறாங்க, அட்டாக் வந்துங்க. இதெல்லாம் என்ன சார் உங்களுக்கு இது ஒரு அநியாயமா தெரியலையா? எத்தனையோ துறை இருக்குது, அறநிலைத்துறை மாதிரி ஒரு துறை கூட கிடையாது. சரிங்களா? எதுக்கு நீங்க எல்லாம் ஒவ்வொரு கோயிலும் இருக்குதுங்க, கோயில் காசை நீங்க எடுத்து செலவு பண்றீங்க. எங்களுடைய குடி கோயிலை வந்து அந்த உண்டியல் எடுத்து நீங்க செலவு பண்றீங்க, அதிகாரம் பண்றீங்க, எல்லாம் பண்றீங்க. ஆனா அதை பண்ண தொலைஞ்சு போத இந்த நிலத்தையே விட்டு வைக்கலாம்ல, நிலத்தையுமே எங்க நிலத்தை பூரா புடுங்குறீங்களே. ஒவ்வொரு விவசாயியுமே உங்கள்கிட்ட நாங்க அபகரிக்கவே இல்லையே, எங்கிட்ட தானே அபகரிக்கிறீங்க. நிலம் எங்களுடையதுங்க.